அனைவருக்கும் வணக்கம். ப we Lakshan, U K G, Mother Teresa matriculation பள்ளி, மயிலாடுதுறை. வாகை மழலையர் மன்றத்திற்கு வணக்கம். நான் பாரதியாரின் ஓடி விளையாடு பாப்பா பாட போகிறேன். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்து இருக்க லாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா. ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. சின்ன சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா. வண்ண பறவைகளை கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. கொத்தி திரியும் அந்த கோழி அதை கூட்டி விளையாடு பாப்பா. எத்தி திருடும் அந்த காக்காய் அதற்கு இரக்க படவேணும் பாப்பா. பாலை பொழிந்து தரும் பாப்பா. அந்த பசு மிக நல்லதடி பாப்பா. வாலை குலைத்து வரும் நாய் தான் அது மனிதருக்கு தோழனடி பாப்பா. வண்டி இழுக்கும் நல்ல குதிரை. நெல்லு வயலில் உழுது வரும் மாடு. அண்டி அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு. இவை ஆதரிக்க வேணுமடி பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்க படுத்தி கொள்ளு பாப்பா. பொய் சொல்லக்கூடாது பாப்பா. என்றும் புறன் சொல்ல லாகாது பாப்பா. தெய்வம் நமக்கு துணை பாப்பா. ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா. ஜாதிகள் இல்லையடி பாப்பா. குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். எனக்கு பாட வாய்ப்பு அளித்த வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றி.